Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் March 7. சுயம் உடைவதே மெய் ஆசீர்வாதம். வல்லமை தந்திடும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை எங்கே நடத்தி செல்வார்? ஆம், சிலுவைக்கே அவர் நம்மை நடத்தி செல்கிறார். நாம் சிலுவையில் அறையப்பட்டால் மாத்திரமே கிறிஸ்து தன் முழு நிறைவோடும் நமக்குள் வாசம் செய்து ஜீவித்திட முடியும். இயேசுவும் அவ்வாறே ஞானஸ்நானமாகிய தண்ணீருக்குள் அடக்கம் செய்யப்பட்டு அதன் மூலமாய் மரணத்தை தனக்கென ஏற்றுக்கொண்ட பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது வந்து இறங்கினார். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதுபோலவே யாக்கோபு நொறுங்கின பின்புதான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதுபோலவே மோசே புறஜாதி தேசத்தில் 40 ஆண்டுகளாய் ஆட்டு மந்தையை மேய்த்த அனுபவத்தின் மூலமாகவே அவனின் சுய நம்பிக்கை உடைந்து இப்போது இஸ்ரவேலை விடுவிப்பதற்கு ஆயத்தம் பெற்றார். ஜீவத்தண்ணீர் பாய்ந்தோடுவதற்கு முன்பாக கன்மலை அடிக்கப்பட வேண்டும். வாக்குத்தத்த பூமியாகிய கானானுக்குள், அதாவது ஆவியின் நிறைவுக்குள் செல்வதற்கு முன்பாக இஸ்ரவேலர்கள் முதலாவது யோர்தான் நதிக்குள், அதாவது மரணமாகி அடக்கத்திற்குள் சென்றிட வேண்டும். உள்ளான ஒளி வெளியே பிரகாசிக்க வேண்டும் என்றால் முதலாவது கிதியோனின் அந்த மண்பானை உடைக்கப்பட வேண்டும். வீடு முழுவதும் நறுமணம் வீச வேண்டும் என்றால் அந்த நலத குப்பி உடைபட வேண்டும். பெந்தேகோஸ்தேயின் வல்லமைக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக பேதுருவின் மேன்மை பாராட்டும் சுய நம்பிக்கை உடைந்து சிதற வேண்டும். இவ்வாறு ஆசீர்வாதம் பெறுவதற்கான விடையானது வேத வாக்கியங்கள் முழுவதிலும் நிறைந்து காணப்படுகிறது. உடைபடாத ஒரு மனிதனை தன் வல்லமையால் தேவன் நிரப்புவது பெருத்த அபாயமே ஆகும். அது எப்படியெனில், ஒரு 6 மாத குழந்தையிடம் கூர்மையான கத்தியை கொடுப்பது போலவும், 20,000 வோல்ட் மின்சார கம்பியை அதற்குரிய காப்பு குழாய் இல்லாமல் பயன்படுத்துவது போலவும் ஆகும். தேவனோ மகா கவனம் உள்ளவர். இன்னமும் சுயம் உடைபடாமல் இருக்கும் மனிதனுக்கு அவர் தன் ஆவியின் வல்லமையை ஒருபோதும் தந்திட மாட்டார். அதேபோல் தொடர்ந்து நொறுங்கி வாழ மறுத்துவிடும் மனிதனிடமிருந்து தன் வல்லமையை மீண்டும் எடுத்து கொள்வார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, உம் சிலுவை பாதையில் எங்களை உடைத்து உமக்கென பயனுள்ள பாத்திரமாய் மாறிட எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.